ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 11ஆம் தேதி வந்து நான் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னா, டிசைனர் கால் காசு தாங்க. லட்சுமி காசு வாங்கினா தான் வந்து இந்த வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ்க்கு போய் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோக்கல் ஷாப்பு தாங்க. என்னதான் நம்ம வந்து பிராண்டடான பெரிய பெரிய ஷாப்பில் வாங்கினாலும் அதில் கிடைக்காத மனநிறைவு இந்த மாதிரி ஒரு சின்ன ஷாப்லலாம் கிடைக்கிது. நான் வந்து லாங் வீடியோவில் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். என்னுடைய லோகோக்கு கீழே இருக்கிற அந்த லிங்கை தொட்டிங்க அப்படின்னா லாங் வீடியோ வரும். அதில் போய் நீங்கள் பாருங்கள், நான் எவ்வளோ பணம் வந்து மீதி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. என்னதான் வந்து நம்ம இவ்வளோ பணத்தை கொடுத்தாலுமே வந்து நமக்கு வந்து நிறைவு இல்லாமல் வருவோம். ஆனால் இந்த மாதிரி ஷாப்லலாம் மன நிறைவோடு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுலேயுமே வந்து 916 ஆல்மார்க்கு சிம்பிள் எல்லாமே வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. சூப்பரான இந்த ஷாப்பில் வந்து நானுமே வந்து இந்த உருக்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த உருக்களுமே பார்க்க டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. என்னுடைய தாலியில் போடுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன். Thank you.